إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அத்மிம் லனா நூரனா, எங்கள் இறைவா எங்களுக்கு எங்களுடைய ஒளியை நிரப்பமாக ஆக்கி வைப்பாயாக. வகஃபிர் லனா, எங்களை மன்னிப்பாயாக. இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், அனைத்து பொருட்களின் மீதும் நீயே ஆற்றலுடையவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மூன்று நபர்களுக்கு அவர்களுடைய நன்மை தீமைகள் எழுதப்படுவதிலிருந்து பேனா உயர்த்தப்பட்டது. மூன்று நபர்களுக்கு அவர்களுடைய நன்மைகள் தீமைகள் எழுதப்படுவதில் இருந்து பேனா உயர்ந்து விட்டது. அதில் முதலாவது நபர் யார் அப்படின்னு சொன்னா, நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்து தூங்கக்கூடியவர். அவர் தூங்கி எழுந்திருக்கின்ற வரையிலும் என்ன செய்யப்படாது, அவருடைய நன்மைகள் தீமைகள் எழுதப்படாது. அவர் தூங்கி ஆரம்பிச்சுட்டாருன்னா அவர் தூங்கி எழுந்திருக்கின்ற வரையிலும். அது இரண்டாவது நபர் சிறுவர்கள், பருவ வயதை அடையாத சிறுவர்கள், இவர்களுடைய நன்மை தீமைகள் அவர்கள் பருவ வயதை அடைகின்ற வரையிலும் என்ன செய்யப்படாது, அவர்களுக்கு நன்மை தீமைகள் எழுதப்படாது. மூன்றாவது மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய பைத்தியம் பிடித்தவர். அவரு மனக்கோளாறு ஆயிட்டார், அவரு பைத்தியம் நம்ம பார்த்திருக்கோம். மனக்குழப்பத்தால் தன்னையே அவங்க மறந்துடுவாங்க, அவங்க என்ன செய்யறாங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அப்போ பைத்தியம். இவர் என்ன, இவருடைய அந்த மனக்குழப்பங்கள், அந்த பைத்தியம் என்கின்ற அந்த நோய் தெளிகின்ற வரையிலும் இவருக்கு என்ன செய்யப்படாது, நன்மை தீமைகள் எழுதப்படாது. இப்ப இந்த மூன்று நபர்களை தவிர வேற யார் எதை செய்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான், அவர்களுடைய நன்மையின் தீமைகள் அல்லாஹ்விடத்துல கணக்கிடப்பட்டு வந்து கொண்டே இருக்கும். நன்மை செஞ்சா நன்மை, தீமை செய்தா தீமை என்பதாக அவர் அவருடைய செயலுக்கு உண்டான நிலைகளை அவர் அவர்கள் எழுதப்படும். அது அந்தந்த நிலையை அவரவர் அடைந்து கொள்வார்கள் என்பதாக நம்ம பார்க்கிறோம். இப்போ எவர் ஒருவர் இந்த நிலையில, அதாவது தூக்கத்துல தூங்கி இருந்து அது எழுந்திருக்கின்ற வரையிலும் அந்த தூக்கத்துல அவர் எந்த விதமான பாவமும் செய்ய போறது கிடையாது. தூக்கத்துல யார்கிட்டையும் எந்த விதமான நிலையில அவர் பேச போறது கிடையாது. அப்போ ஒருவர் தூங்க ஆரம்பிச்சுட்டாருன்னா அவர் தூங்கி எழுந்திருக்கின்ற வரையிலுமே அவருக்கு என்ன செய்யப்படாது, எந்த விதமான இதுவும் எழுதப்படாது. அதே மாதிரி சிறுவர்கள் அவங்க வயதுக்கு வருகின்ற வரையிலும், அதே போன்று மனக்குழப்பம் ஏற்பட்டவர் அது தெளிகின்ற வரையிலும். இது இல்லாத மற்ற நேரங்கள்ல அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் அல்லாஹ்விடத்துல கண்காணிக்கப்படுது. நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், நீங்கள் எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் அல்லாஹ் உங்களை கண்காணிக்கிறான் என்கின்ற எண்ணம் ஒரு அடியானுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, அவரிலிருந்து பாவமான விஷயங்கள், தீமையான காரியங்கள் என்ன செய்யப்படுது, அவர்கிட்ட இருந்து அதை ஆட்டோமேட்டிக்கா விலக ஆரம்பிச்சிடும். பாவமான காரியங்கள் ஒரு மனிதன் இருந்து விலகுது அப்படின்னு சொன்னா அல்லாஹுடைய இரையச்சம் அவருக்குள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். அதனாலதான் நீங்க எங்க இருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்பதாக நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்தார்கள். இந்த ரப்பனா அத்மீம் லனா நூரனா, இந்த அல்லாஹ்வுடைய நூறு இருக்குது, அது சாதாரணமாக அந்த ஒளி இருக்குது, அந்த ஒளியால் ஏற்படக்கூடிய அந்த பிரயோஜனம் இருக்குது, அது சாதாரணமானதல்ல. அதனாலதான் அந்த மக்கள் கேட்கிறாங்க, அந்த சொர்க்கவாதிகள் கேட்பாங்க, ரப்பனா அத்மீம் லனா நூரனா, இறைவா இந்த ஒளியை எங்களுக்கு நிரப்பமாக ஆக்கி வைப்பாயாக, வகஃபிர் லனா எங்களை மன்னிப்பாயாக. அப்ப அல்லாஹ்வினுடைய அந்த நூரை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், அந்த ஒளியை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், அந்த ஒளியினுடைய அந்த மகத்துவம், அந்த பிரயோஜனம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா, எந்த நிலையிலையுமே இந்த மூன்று நிலையில் உள்ளவர்களை தவிர மற்ற எல்லா நிலையிலையுமே அல்லாஹுவை பயந்தவர்களாக மாறணும், அதாவது இரையச்சமுடையவர்களாக மாற வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அல்லாஹ்வுடைய பயம் என்பது எப்படி நமக்கு வரணும் அப்படின்னா, அதாவது நம்ம வரலாறுகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, மூசா நபியினுடைய காலத்துல நடைபெற்ற ஒரு நீளமான ஒரு வரலாறு. அதுல ஒரு மனிதர் ரொம்ப நாள் ஆசை கொண்டிருக்கக்கூடிய, ரொம்ப நாள் அவருக்கு ஆசை, மனசுக்குள்ள ரொம்ப நாள் அவருக்கு அந்த ஆசை இருந்துச்சு, ஒரு பெண்ணோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அவருடைய ஆசை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிச்சு. அவர் மனைவி கிடையாது, அவருடைய மனைவி கிடையாது, வேற ஒரு பொண்ணோடு, அவருடைய உறவுக்கார பெண்ணோடு எப்படியாவது அந்த பெண்ணை சேர்ந்துடணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. அந்த பெண்ணோடு உறவு கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. என்ன செஞ்சிடறாரு, அந்த பெண்ணு பக்கத்துல போறாரு, கட்டி பிடிக்கிறாரு, ரொம்ப ஆசையோடு பக்கத்துல நெருங்கிட்டாரு.
அப்ப அந்த பெண் அந்த மனிதரை பார்த்து சொன்னா, ஃபத்தகுல்லா, நீ அல்லாஹ்வை பயந்துக்க என்பதாக சொன்னார். இந்த ஒரு வார்த்தையில் ஃபத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள் என்பதாக அந்த பெண் சொன்ன அந்த ஒரு வார்த்தை இவருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயத்தை வர வைத்து விட்டு அந்த பெண்ணை அங்க அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துட்டாரு. பின்னாடி ஒரு காலத்துல ஒரு பிரச்சனையில அவர் மாட்டிக்கும் பொழுது அவர் அல்லாட்ட துவா செஞ்சாரு, யா அல்லாஹ், நான் ரொம்ப நாள் ஒரு பெண்ணின் மீது ஆசைப்பட்டேன், அந்த பெண்ணை அடைவதற்கு நான் ஃபுல்லா பக்கத்துல நெருங்கிட்டேன். அப்ப அந்த பெண் என்னைய பார்த்து சொன்னா, ஃபத்தகுல்லா, நீ அல்லாஹ்வை பயந்து சொல்லி சொன்னா, உன்னுடைய பயம் எனக்கு வந்ததின் காரணத்தினால் அந்த பெரும் பாவத்தை செய்யாமல் நான் விட்டு ஓடி வந்துட்டேன். அந்த இரையச்சம் இடத்துல உண்மையானதாக இருந்தா இந்த பிரச்சனையிலிருந்து என்னை நீ காப்பாத்து என்பதாக துவா செஞ்சாரு. அவருடைய பிரச்சனை அங்கு தீர்க்கப்பட்டது. அதாவது அவங்க ஒரு குகைக்குள்ள மாட்டிக்கிட்டா அந்த கல்லு நகர்ந்தது என்பதாக சொல்லப்படும். அவருக்கான பிரச்சனை அங்க அல்லாஹ் சரி செஞ்சு கொடுத்தார். அல்லாஹுவை பயந்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே என்ன செய்யப்படும், நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு ஒரு காரணமா இருக்கு. ஒரு பாவமான காரியம் அதை செய்யறதுக்கு எல்லா விதமான சூழலும் அமைந்தாலும் இல்ல இல்ல நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன், ஃபத்தகுல்லா, நான் அல்லாஹுவை பயப்படுறேன் என்கின்ற அந்த இரையச்சத்தோடு அந்த பாவமான காரியத்தை நம்ம தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த ஒரு செயலை கொண்டு அல்லாஹ் பின்னாடி ஒரு உதவி செய்வான், நம்ம துவாவை ஏத்துக்குவான். நமக்கு நெருக்கடி வரும் பொழுது நாம கேட்டா அல்லாஹ் நம்ம கொடுப்பான். ஆனா அல்லாஹ்வை பயப்படாம நம்ம சர்வ சாதாரணமாக எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு அல்லாஹ்ட்ட உதவி கேட்டோம்னா அந்த உதவியும் கிடைக்காது. அல்லாஹ்வுடைய மன்னிப்பிலிருந்து நாம் தூரமாக்கப்பட்டு விடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, எந்த ஒளியை அந்த சொர்க்கவாதிகள் அல்லாஹ்விடத்தில் எனக்கு நிரந்தரமாக நிரப்பமாக ஆக்கி கொடுன்னு சொல்லி கேட்டாங்களோ அந்த ஒளியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் யாருக்கு வழங்குறான் அப்படின்னு சொன்னா, யார் அல்லாஹுவை பயந்து இந்த உலகத்துல வாழ்றாங்களோ, யார் அல்லாஹ்வை பயந்து பாவங்களை தடுத்து இருக்கின்றார்களோ, யார் அல்லாஹுவை பயந்து பாவமான காரியங்களை விட்டு ஒதுங்கி இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அந்த நூரை வழங்குகின்றான். வகஃபிர்லனா, இன்னும் எங்களை மன்னிப்பாயாக என்பதாக அவங்க கேட்கிறாங்களே, அல்லாஹ் அவர்களுக்கு தன்னுடைய மன்னிப்பையும் வழங்குகிறான் என்பதாக நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது, ஹஜ்ரத்னா அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு சஹாபி பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல வந்து, அல்லாஹ்வுடைய தூதரை, எனக்கு ஒரு நோய் இருக்குது. அவங்களுக்கு ஒரு நோய், என்ன நோய் அப்படின்னு சொன்னா வலிப்பு வரக்கூடிய ஒரு நோய் இருந்துச்சு. இப்ப இந்த வலிப்பு வர ஆரம்பிக்கும் போதெல்லாம் அந்த பெண்ணுக்கு என்ன ஆயிடும் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய ஆடைகள் எல்லாம் அங்கங்க அப்படியே கலைஞ்சு போயிடும். ஏன்னா இந்த வலிப்பு நோய் என்பது எப்போ வரும், எந்த இடத்துல வரும், எந்த நேரத்துல வரும் தெரியாது. அவங்க அந்த நோய் உள்ளே இருக்கக்கூடியவர்கள் கவனமாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அது அப்படிப்பட்ட ஒரு வியாதி திடீர்னு என்ன செஞ்சிடும், அது வந்துடும். அப்போ அந்த பெண்மணி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நோய் இருக்குது, அந்த நோய் குணமாக்கப்படுவதற்கு நீங்க துஆ செய்யுங்க என்பதாக கேட்டார். அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த நோய் குணமாக்குவதற்கு நான் துஆ செய்யட்டுமா, இல்ல உனக்கு நான் சொர்க்கத்திற்காக வேண்டி துஆ செய்யட்டுமா என்பதாக கேட்கிறார். இப்ப அந்த சஹாபி பெண்மணி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் சொர்க்கத்திற்காக வேண்டிய துஆ செய்யுங்க, இந்த நோயை நான் தாங்கிக்கிறேன், இந்த நோயினுடைய வேதனையை, இந்த நோயினுடைய நிலையை நான் தாங்கிக்கிறேன். ஆனா எனக்காக வேண்டி நீங்கள் இந்த நோய் வரும் பொழுது என்னுடைய ஆடைகள் எல்லாம் அங்கங்க விலகி போயிடுது, அது விலகாமல் இருப்பதற்கு நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக அந்த பெண்மணி சொல்லிட்டு போனாங்க. இவள் சொர்க்கத்திற்கான பெண் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது விஷயம், அல்லாஹ்வினுடைய நூரை, அல்லாஹ்வினுடைய அந்த நூறானியத்தையும் மன்னிப்பையும் ஒருவர் அடைய வேண்டும் என்று சொன்னால் தனக்காக, அதாவது அல்லாஹுவால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனைகள், இந்த சோதனையில ஒண்ணுதான் இந்த நோய் நொடிகள் எல்லாம். சில பேருக்கு நீங்காத நோய் இருக்கும். அது போன்ற ஒரு நிலை ஏற்படும் பொழுது அதிலிருந்து அல்லாஹ்விடத்துல நன்மையை பெறக்கூடிய வகையில எந்த நிலையிலையுமே அதை சகித்து கொள்ளாம, சகித்து கொண்டு அந்த நோயை கண்டு பயந்து விடாமல், இல்ல அந்த நோயின் மூலமாக இறைவனின் மீது கோபம் கொண்டவனாக, அந்த நோயின் மூலமாக தனக்கு தானே சாபம் விடக்கூடியவனாக நாம இருந்திடக்கூடாது. எது நடந்தாலும் அது அல்லாஹுவால் நடக்கிறது. அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை அவனே என்ன செய்வான், ஷிஃபாவை வழங்குவான் என்கின்ற மன உறுதி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, யார் மன உறுதியோடு இருக்கின்றார்களோ, சோதனைகளிலும் நோய்களிலும் நெருக்கடியிலும் யாரு மன உறுதியோடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய நூரை வழங்கி தன்னுடைய மன்னிப்பை வழங்கி உதவி செய்கின்றான். எல்லாம் வல்ல இறைவன் அவனுடைய நூரையும் அவனுடைய மன்னிப்பையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்தி.